திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஊராட்சியில் திமுக கட்சியின் கிளை அலுவலகத்தை திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஊராட்சியில் ஜோதிநகர் கிளைக்கழகம் சார்பில் கிளைக்கழக செயலாளர் கே ஏ டி அன்பு மற்றும் கிளைக்கழக மகளிரணி செயலாளர் தனக்கோட்டி அன்பு ஏற்பாட்டில் திமுக கட்சி கிளை அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திருப்போரூர் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் கட்சி அலுவலகத்தை குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கட்சி அலுவலகத்தில் திமுக கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்புச்செழியன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் எல்லப்பன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.